6 உட்பிரிவுகளாக இருந்த சமுதாயத்தை ஒன்றிணைத்து தேவேந்திர குல வேளாளர் என அழைக்கப்படுவதற்கு குழு அமைக்கப்பட்டுள்ளது. அந்த குழு விரைவில் அரசுக்கு அறிக்கை தாக்கல் செய்யும். ஆகவே உங்களுடைய கோரிக்கை முழுமையாக நிறைவேற்றப்படும் என்ற செய்தி இந்த நேரத்தில் தெரிவித்து, நீண்ட நாட்கள் கோரிக்கை தேவேந்திர குல வேளாளர் என அழைப்பதற்கு கொடுத்த கோரிக்கை அரசு பரிசீலிக்கும், நடவடிக்கை எடுக்கும் என்ற செய்தி சொல்லி, மரியாதைக்குரிய நம்முடைய டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் மக்களோடு மக்களாக இருந்து பழகியவர். மக்களுக்கு என்ன தேவை என்பதை நாடாளுமன்றத்திலே எடுத்துரைக்க, உங்களுடைய குரல் நாடாளுமன்றத்தில் ஒலிக்க மரியாதைக்குரிய தென்காசி நாடாளுமன்ற கூட்டணி கட்சி வேட்பாளர் மரியாதைக்குரிய டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களுக்கு இரட்டை சின்னத்திலே வாக்களிங்கள். நம்முடைய சின்னம் இரட்டை சின்னம், நம்முடைய சின்னம் இரட்டை சின்னம், நம்முடைய சின்னம் இரட்டை சின்னம். நன்றி, வணக்கம்.